தென் மாவட்டங்களில் உள்ள 4 சுங்கசாவடிகளில் அரசு பேருந்து செல்வதற்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவானது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்ற தகவல் வெளியாக இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். இந்த தடை உத்தரவு தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க சுரேஷ்.
வணக்கம். அதாவது தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில மதுரை, கன்னியாகுமரி, கன்னியாகுமரி எட்டூர் வட்டம், சாலைப்புதூர், மதுரை, நாங்குநேரி, கன்னியாகுமரி ஆகிய வழித்தடங்கள்ல இருக்கக்கூடிய கப்பலூர், எட்டூர் வட்டம், அதே போல சாலைப்புதூர் மற்றும் நாங்குநேரி ஆகிய 4 சுங்கச்சாவடிகள் வழியாக அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளை இயக்குவதன் மூலமாக சுங்கச்சாவடிக்கு வந்து கட்டண பாக்கியாக 276 கோடி ரூபாய் இருக்கிறது. அந்த கட்டண பாக்கியை வந்து வசூலிக்க, அதாவது செலுத்த உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் இந்த 4 சுங்கச்சாவடிகளையும் பராமரிக்கக்கூடிய நிறுவனங்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்குகளை தாக்கல் செய்திருந்தன. இந்த வழக்குகளை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் 276 கோடி ரூபாய் பாக்கியை வந்து செலுத்த வேண்டியிருக்கிற காரணத்தினால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண மாநில போக்குவரத்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்காததுனால இந்த 4 சுங்கச்சாவடிகள் வழியாக இன்று முதல் அரசு பேருந்துகளை வந்து இயக்க அனுமதிக்க கூடாது என்று உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில இந்த உத்தரவை வந்து மாற்றியமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் கூடுதல் தலைமை வழக்கறிஞர், அரசின் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் வந்து நேற்று வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு முறையீடு செய்திருந்தார். அப்போது வந்து இந்த பிரச்சனை தொடர்பாக நல்ல தீர்வுடன் வருவதாகவும் வழக்கை நாளை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். அதை ஏற்றுக்கொண்டு இந்த வழக்கு இன்றைக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு பட்டியலிடப்பட்டிருந்தது. வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசின் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஆஜராகி இந்த பிரச்சனை தொடர்பாக, இந்த சுங்க கட்டண பிரச்சனை தொடர்பாக சுங்கச்சாவடிகளை நிர்வகிக்கக்கூடிய நிறுவனங்களுடன் போக்குவரத்துறை செயலாளர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அதனால் இந்த உத்தரவை நிறுத்தி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர் முன்வைத்தார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி அரசு தகவலை ஏற்றுக்கொண்டு அந்த பேருந்துகளை இயக்க அனுமதிக்க கூடாது என்று பிறப்பித்த உத்தரவை ஜூலை 31ஆம் தேதி வரைக்கும் நிறுத்தி வைத்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவிட்டிருக்கிறார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் ஆத்மான் செவ்வாய்தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.